ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வோட விசாரணை எவ்வளவு கடுமையா இருக்குமெண்டா, மறுமை நாளில் அல்லாஹ் விசாரணைக்கு வருவான். அந்த நாள் எப்படி இருக்குமெண்டா, எல்லோரும் சன்னிதானத்துல ஒன்று சேர்ந்திருப்பாங்க. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபத்திஹி வ பனி. அந்த நாள்ல அல்லாஹ் வர்றான்னு கேள்விப்பட்டு எல்லாரும் ஓடுவாங்க. அல்லாஹ்வோட சன்னிதானத்துக்கு எல்லாரும் ஒன்று சேர்க்கப்படுற நேரத்துல எல்லாரும் முளைச்சு முளைச்சு ஓடுற நேரம், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, தன் சகோதரன் அங்க நிப்பான். வ உம்மிஹி வ அபி, அவங்களோட உம்மாவை பாப்பான் கண்ணு முன்னாடி. வ அபி, அவங்களோட வாப்பாவை பாப்பான். வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி, அவங்க பிள்ளைகளும் அவங்களுடைய சாஹிபுகளையும் அவன் பார்ப்பான். என்ன நடக்கும் தெரியுமா? அவங்க எல்லாத்தையும் பார்க்கிற நேரம் போய், உம்மா அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி உம்மா, எப்படி சோமா இருக்கிறீங்களா? ஆஃப்டர் லாங் லாங் டைம் அம்மா, நீங்க மௌத்தாய் உங்க கண்ணு ரெண்டு பார்க்கணும்னு நினைச்சேன் உம்மா, நான் உங்களுக்கு நிறைய செய்யணும்னு நினைச்சேன், என்னால முடியல. அந்த பேச்சுவார்த்தை எதுவுமே நடக்காதா? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்றான், அது பயங்கரமான நாளா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரும் உடுத்திருக்க மாட்டாங்க, செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க. ஆயிஷா நாயகி ரசூலுல்லாஹ் நிப்பாட்டி கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஏண்டா இஸ்லாம் இவ்வளவு மறைக்க சொல்லுது, இவ்வளவு அடக்கம் மறைக்க சொல்லுது, யா ரசூலல்லாஹ் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வாங்களே யா ரசூலுல்லாஹ். ஆயிஷா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ற சிந்தனை இருக்காது ஆயிஷா. யா நப்சி, என் ரிசால்ட் என்ன, அல்லாஹ் எனக்கு என்ன செய்ய போறான், என் முடிவு என்ன, ஜன்னாவா ஜஹன்னமாண்ட ஒரே சிந்தனையில் எல்லோரும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு ஓடுற நேரம் உம்மாவை கண்டு புள்ள ஒரே ஓட்ட, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, உம்மா இந்த பக்கம் ஒரே ஓட்டம், வாப்பா அந்த பக்கம் இந்த ஓட்டம். ஏன் தெரியுமா? என்ன சொல்லி கொடுத்துருவாங்களே அல்லாட்ட, ஏதாவது வாப்பா வந்து ரெண்டு நன்மையை கேட்டா அதை கொடுத்தா எனக்கு குறைஞ்சிருமே, எனக்கு ஒண்ணு கூட்டணுமே என்ற உணர்வோடு இதற்காக வேண்டி புள்ள குட்டி உறவுகள் எதுவுமே இல்லாமல் அல்லாஹ்வோட சன்னிதானத்துக்கு எல்லாரும் ஒன்று சேர்க்கப்படுற நேரம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் அணிவகுத்து நிற்க அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவான். எல்லோருக்கும் தெரியும், எப்படி ஒரு ராணுவம் அணிவகுத்து நிற்க ஒரு ஜனாதிபதி வருவார், அப்படி இல்லை. யௌம அதாவது வஜாஅ ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, சஃப் சஃபாக மலக்குமார்கள் நிற்கிற நேரம் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அந்த இடத்துக்கு வந்து நிற்பான். எல்லோரும் அமைதியாயிருவார்கள். ஒரு அதாவது ஒரு சின்ன ஒரு துண்டு கீழே விழுந்தாலும் சத்தம் கேட்கிற மாதிரி நிற்கும். எல்லாரும் மூர்ச்செட்டு விழுந்தால் ரசூலுல்லாஹ் எழுந்திருப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறகு ஒவ்வொரு ஆளும் எழுந்து நிற்பாங்க. தீர்ப்பு கொடுக்கப்படுகிற நேரம் ஓப்பன். எல்லாருக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு ஆளை எடுத்து விசாரிக்கிற நேரம் கடைசி நபருக்கு விசாரணை தெரியும் என்றாங்க. இன்றைக்கு நான் பேசி வெளியில் உள்ளவங்களுக்கு கேட்கணும்டா ப்ரொஜெக்டரை போட்டா இங்க கேட்கிற அவங்கள விட கிட்ட மாறி அவங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்னன்னு தெரியாது. ஒரு ஆளை எடுத்து பகிரங்கமா அல்லாஹ் விசாரிப்பான். உம்மாவை கொண்டாந்து நிப்பாட்டினா அங்க கணவர் இருப்பார், இங்கால புள்ளைகள் இருப்பாங்க. இந்த விசாரணை லைவா போகும், எல்லா அடியார்களும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் கேட்பார், பகிரங்கமான ஒரு விசாரணை நடக்கும். இதனால் நபிமார்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், மறுமையிலே எங்களை கேவலமாக்கி விடாதே யா அல்லாஹ், அந்த சன்னிதானத்தில் எங்களை கேவலமாக்கி விடாதே யா அல்லாஹ், எங்களை பிடிச்சிராத. ரசூலுல்லாஹ் ஒரு முறை சொன்னாங்க, அல்லாஹ் ஹிஜாப போடுவானாம், திரைய போடுவானாம், திரைய போட்டு ஒரு அடியான் எடுப்பானாம், எடுத்து கேட்பானாம், யாருக்கும் தெரியாது, இது ரகசிய விசாரணை நஜுவா. திரைய போட்டுட்டு அல்லாஹ் கேட்பானாம், இது செஞ்சியான்னு கேட்பானாம். அவர் சொல்லுவாராம், ரப்பே நான் செஞ்சேன் யா அல்லாஹ். அல்லாஹ் கேட்பானாம், இதை செஞ்சியான்னு கேட்பானாம். ஜம்ப கதா, இந்த பாவத்தை செஞ்சியான்னு கேட்பானாம். அந்த பாவத்தை சொன்ன உடனே இந்த ஐயான் பயப்படுவான், ஆமா ரொம்ப கதா கதா, இந்த பாவம் செஞ்சியா, இந்த பாவத்தை செஞ்சியான்னு கேட்பானாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அடியான்ட்டு அந்த விசாரணை நடக்க போகலாம் சொல்லுவானா, நான் அழிஞ்சிட்டேன்னு நினைப்பானா, என் ரப்பு இதெல்லாம் பிடிப்பான்னு நினைக்கவே இல்லை, இதையுமா துருவுறான், இதையுமா கேட்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் கேட்டு கேட்டு வர ரப்பு, ஒரு போலீஸ் வந்து கேட்கிற நேரம், ஒரு சிஐடி வந்து கேட்கிற நேரம், இந்த பயம் ரப்புல் இஸ்ஸத் எங்கேயுமே ஓட இயலாது, யாருக்கும் தப்ப இயலாது. தீர்ப்பு கொடுக்கப்படுகிற நேரம், அதுக்கு பிறகு மௌத்து இல்லை, நிரந்தரமான வாழ்க்கை. தீர்ப்பு தப்பா, தீர்ப்புல எந்த அநியாயமும் நடக்காத நேரம். ஜம்ப கதா வ கதா, இது அத்தாரிஃபு ஜம்ப கதா, அல்லாஹ் செஞ்சியான்னு கேட்க மாட்டானாம், இந்த பாவம் தெரியுமான்னு கேட்பானாம். அது கேட்கிற ஸ்டைல சொல்ல போக்களே வல்லாஹ் எனக்கு பயமா இருக்குது. அத்தாரிஃபு ஜம்ப கதா, ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உனக்கு இந்த பாவம் தெரியுமான்னு கேட்பானாம். அது எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? நிறைய பாவங்கள் செய்தவர்கள் நாம் எல்லாம், இந்த துனியாவில் வாழுகிற மக்கள் நிறைய பாவம் செய்திருக்கிறோம். இந்த பாவம் தெரியுமான்னு கேட்டால் அந்த நாள் ஞாபகம் வந்துவிடும். யா ரப், அவன் சொல்லுவானாம், நாம் யா ரப், ரப்பே தெரியும் அல்லாவே தெரியும் என்று சொல்லுவானாம். இந்த பாவம் தெரியுமான்னு கேட்பானாம், தெரியும் என்பானாம். அல்லாஹ் சொல்லுவானாம், இந்த பார் திரை போடப்பட்டிருக்கு, யாருமே இந்த விசாரணையை கேட்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை. ஏன் தெரியுமா? துனியாவில் நீ மறைத்தாய், மற்றவருடைய குறைகளை மறைத்தாய். இந்த துனியாவில் எனக்கும் உனக்கும் மட்டும்தான் இது தெரியும். அந்த பாவம் நடந்தது வேற யாருக்கும் தெரியாது. இன்றைக்கும் நான் உன்னை மறைத்து விட்டேன், நான் உன்னை நேசிக்கிறேன், போ ஜன்னாவுக்கு என்று வானாம் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிலர்களுக்கு அப்படி இல்லை. பகிரங்க வெட்ட வெளியில் விசாரிக்கப்படும், பாவங்கள் எல்லாம் அம்பலப்படுத்தப்படுகிற நேரம் படும் கேவலமான ஒரு நிலைமை வரும் என்றால், தரப்பட்ட அவகாசத்தில் நன்மை செய்வதற்கு நமக்கு என்ன இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்மை செய்யறதுக்கு என்ன செலவழிக்க வேண்டியிருக்குது? கொஞ்சம் போய் பாருங்க. உங்க கணவனை பார்த்து நீங்க சிரிச்சுங்கண்டா அது சதக்கா.
கணவன் உங்களுக்கு ஊட்டி விட்டா அது சதக்கா. சுப்ஹானல்லாஹ், இஸ்லாம் எங்க ஜன்னாவை பேசுது தெரியுமா? அன்பு தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய நேசம் மட்டும் கிடைச்சா நாம ரொம்ப சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ்ந்து பிரியாவிடை கொடுத்து விடுவோம் என்ற சிந்தனை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த உலகத்தில் அல்லாஹ் சில பெண்களை தனக்கு நேசமான பெண்களாக தெரிவு செய்து கொண்டான். நீங்க குர்ஆன்ல போய் பெரட்டினீங்கடா, ஃபிரௌனுடைய மனைவியை அல்லாஹ் தெரிவு செய்தார். மரியம் சலாமுன் அலைஹா அல்லாஹ் தெரிவு செய்தார். இப்படி தெரிவு செய்தவுடைய வரலாறு. அல்லாஹ் சில பெண்களை பெருமானாருக்கு மனமுடித்து கொடுத்து அல்லாஹ் அவர்களை அவருடைய நேசங்களை வெளியாக்கினான். அதுல ஒரு சின்ன பிள்ளை, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ் ஷஹாதத்து சொல்ற நேரம், ஊரே பொய் என்று சொல்ற நேரம், உலகமே பொய் என்று சொல்ற நேரம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு உண்மைப்படுத்தின ஒருவர். எப்பையும் ரசூலுல்லாஹ் பின்னாடி நின்றவர். என் நானும் என் அபூபக்கரும் உமரும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களே, அவங்க மகளை அல்லாஹ் சிறப்பாக்கினான், ஆயிஷா அம்மா. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். உலகத்துல நிறைய பேர் ரசூலுல்லாஹ் மடியில மௌத்தானும் நினைச்சாங்க, ரசூலுல்லாஹ் தோல்ல மௌத்தான் நினைச்சாங்க, ரசூலுல்லாஹ்வை கெட்டி பிடிக்கிறோம்னு நினைச்சாங்க. பத்ர் களத்துல ஒரு தோழர் வரிசையை ரசூலுல்லாஹ் செஞ்சிட்டு இருக்கிற நேரம் கம்பால ரசூலுல்லாஹ் செய்யறாங்க. அது லேச போய் அவருக்கு பட்டுட்டு அவர் சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வலிச்சிட்டு. இஸ்லாத்துல ஒருவருக்கு வலிச்சா அவருக்கு திரும்ப அதே வழியை கொடுக்கலாம், இன்னொருத்தருக்கு பழி வாங்கலாம், என்ன வலிச்சிச்சு இதாக்கலாம், பழி தீர்க்கலாம் என்பாங்க ரசூலுல்லாஹ். இந்த சஹாபி சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, ரசூலுல்லாஹ் கம்பு கொடுத்தாங்க. இப்படி இல்லை யா ரசூலுல்லாஹ், முதுகுல நான் அதே இடத்துக்கு,
ஒரு 5 நிமிஷம் நீட்டுங்களா? நீட்டுங்க.
சரி அதே இடத்துக்கு உங்களை இது பண்ணணும் யார சொல்லலாம். பத்ர் களம், அந்த இடத்துல என்ன உணர்வு ரசூலுல்லாஹ்க்கும் சஹாபாக்களுக்கு என்ன உணர்வுண்டா, 300 பேர், 313 சில ரிவாயத் படி 320, 1000 பேர் வந்திருக்கிறாங்க. முன்ன பின்ன யுத்தம் செய்யல. ஒரு தோழர் போற வரல சாது பின் முஆது சொல்றாரு, யார சொல்ல இந்த கூடாரத்தை அமைச்சு தர, நீங்க இங்க இருங்க, நாங்க அங்க இருந்து வந்தா உங்களை ஊருக்கு கூட்டிட்டு போறோம், நாங்க வரலண்டி உங்களை கேள்விப்பட்டா நீங்க போயிருங்க யார சொல்லலாம், எங்களோட வராதீங்க யார சொல்லலாம்னு கெஞ்சுறாங்க. ஏண்டா முதல் யுத்தம் ரசூல்லா சிரிச்சாங்க. இல்லம்மா, அந்த இடத்துக்கு ரசூல்லா வந்து நின்றாங்க. வந்து நின்று யுத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி வரிசைகளை செய்யற நேரம் சஹாபாக்கள் நிக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு சொல்ற கூட்டம் அந்த சின்ன கூட்டம். இன்றைக்கு 130 கோடி மக்கள், அன்றைக்கு 300 சொச்சம் பேர் நிக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவங்க கையை தூக்குனா அந்த கொஞ்சோண்டு பேர் நபியோட நிக்கிறாங்க. நிக்கிற நேரம் இந்த தோழர் சொல்கிறார், யார சொல்லலாம், எனக்கு பழி தீர்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, கம்பை கொடுத்துட்டு தீருங்கன்றாங்க. சஹாபாக்கள் கொஞ்சம் கோமா பாக்குறாங்க, என்ன இவரு ரசூலுல்லாஹ்வோட பின்னுக்கு எடுக்க சொல்றாங்க. யார சொல்லலாம், பின்னாடி பின்னாடி. அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் கொடுத்தாங்க, செய்யுங்கன்றாங்க. அவரை மாதிரி ஒரு மனிதர் உலகத்துல பார்க்க இயலாது. அப்படியே பின்னாடி வந்து கெட்டி அரவணைச்சு ரசூலுல்லாஹ் மோந்து அழுகிறார், மோந்து கொள்கிறார். எல்லாரும் பார்த்தாங்க, யார சொல்லலாம், இது சில வேளை நானும் நீங்களும் சந்திக்கிற கடைசி நாளா இருக்கலாம் யார சொல்லலாம், திரும்ப உயிர் வாழும் என்று தெரியாது. உங்களை உங்களை நபித்துவ முத்திரையை கடைசியா ஒருவர் உங்களை அரவணைக்கணும் என்று தோணிச்சு யார சொல்லலாம், நீங்க அப்படி சொன்னா தருவீங்களான்னு தெரியாது, அதனால நான் இப்படி செஞ்ச யார சொல்லலான்னு கடைசி நேரம் அவங்க ஆசை பெருமானாரோடு கெட்டி அரவணைச்சு நிக்கணும்டா. உமர் பின் ஹத்தாப் ஜுலைபி ரலியல்லாஹு ஜனாசாவுல ரசூலுல்லாஹ் கையில தூக்கி கொண்டு ஜனாசாவை, அதாவது ஜுலைபி சின்ன குட்டையான ஒரு ஆள், யாரும் அவரோட பேச மாட்டாங்க, அலங்கோலத்தின் உச்ச வடிவம். ஆனா பெருமானார் அரவணைப்பாங்க, நேசிப்பாங்க. ரசூலுல்லாஹ்வோட கல்பு அப்படி, அவங்க வேற்றுமை பார்க்க மாட்டாங்க. ஜனாசா அதாவது ஜிஹாதுல ஷஹீதாக்கப்படுறாரு. ரசூலுல்லாஹ் போறாங்க, போய் பார்த்தா ஜுலைபீப் எங்க எங்கன்னு தேடுறாங்க. ஒரு இடத்துல ஜனாசா குட்டுயிர் அப்படி இருக்குது. ரசூலுல்லாஹ் அப்படியே போட்டு தூக்குறாங்க, ஒரு புள்ளைய தூக்குற மாதிரி அப்படியே நெஞ்சில சொல்லிட்டாங்க, ஜுலைபீப் மின்னி வ அன மின்ஹு. ஜுலைபீப் நீங்க எனக்குள்ள, நான் உங்களுக்குள்ள. அது சாதாரண வார்த்தை இல்ல. ஜனாசாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, Julaybib you are inside me, நீங்க எனக்குள்ள ஜுலைபீப், ஜுலைபீப் நான் உங்களுக்குள்ள ஜுலைபீப். என்ன அர்த்தம்? நேத்து கல்யாணம் முடிச்சவர், யாருமே பொன் பேசி அவர் கல்யாணம் ஏலான்ட்டாங்க. மதீனத்துல ஒரு பெண்ணை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜுலைபீப்ட்ட வந்து கேட்கறாங்க என்ன வேணும். அவரை யாரும் கல்யாணம், ஒரு அலங்கோலமான குஷ்ட நோயாளி நீங்க பாருங்க, ஒரு வகையான அவங்களுக்கெல்லாம் யாரும் கல்யாணம் கொடுக்க மாட்டாங்க. இப்ப ஜுலைபீப் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன வேணும்? எனக்கு ஜன்னா வேணும். யார் சொல்ல, இந்த துனியால என்ன வேணும்? விளங்குதா? நீ கல்யாணம் முடிக்க மாட்டே, எனக்கு யார் யார சொல்ல தர போறாங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மதீனாவுல இந்த ஒரு வீட்டுக்கு போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, அங்க போய் கேளுங்க. இவர் போய் சலாம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் என்ன அனுப்பினாரு, உங்க வீட்டுல பொண்ணு கேட்கன்ட்டார். அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்ன பொண்ணு, ரசூலுல்லாஹ் கண்டா தந்துருவோம், உங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. அந்த பெண்ணு உள்ளக்கு இருந்து கேக்குது. அவ வந்து சொல்றா, ரசூலுல்லாஹ் உங்களை அனுப்பினாங்க, என்கிட்ட சொல்ல சொன்னாங்களா உங்களை முடிக்க சொல்லி? ஆமா, ரசூலுல்லாஹ் சொன்னா நான் உங்களை முடிக்கிறேன்ட்டாங்க. ஜுலைபி ரலியல்லாஹு எப்படி இருக்கு? உலகத்திலே எந்த பெண்ணும் விரும்பாத ஒரு பெண்ணை ரசூலுல்லாஹ்வோட வார்த்தைக்காக வேண்டி தன்னை முடிக்க வந்தா. இதுதான் மதீனால புரட்சி மிக்க வரலாறுகள். இதை நடந்து அவர் எவ்வளவு சந்தோஷமா இருப்பார். என்னைய அரவணைக்க ஒரு பெண்ணு, என்னையோட வாழ ஒரு பெண்ணு வந்தா அவர் தலைக்கு மேல தூக்கி வாழ மாட்டாரா? அந்த கிரவுதான் அவங்க வாழ தொடங்குறாங்க.
அடுத்த நாள் காலையில அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஃபீ சபீலில்லாஹ் கலைக்கப்படுற நேரம் அவங்க எக்ஸ்கியூஸ் கேட்கல. சதகு மா அஹதுல்லாஹ அலை ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தலி வமா பத்தலு தப்தீலா. அல்லாஹ் சொல்றான், அவர்கள் மினல் முஃமினீன ரிஜாலுன், மூமின்களை சில மனிதர்கள் இருக்க, சதகு மா அஹதுல்லாஹ அலை, அல்லாஹ்வுக்கு கொடுத்த உடன்படிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றினார்கள், உண்மைப்படுத்தினார்கள். ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு வமின்ஹும் மன் யன்தலி, அந்த உடன்படிக்கையை நிறைவு செய்து முடித்தவர்களும் இருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். வமா பத்தலு தப்தீலா. உலகத்தில் ஒரு பொம்பளை பிசினஸ் சல்லி எதையும் கொண்டு வந்து முன்னாடி வச்சாலும் அவர்கள் லட்சியம் அவர்கள் மாறவில்லை. ரப்பு ரப்பென்றே அவர்கள் வாழ்ந்து முடித்தவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ஜுலைபி ரலியல்லாஹு அடுத்த நாள் காலையில் வைஃபுக்கு சலாம் சொல்லிட்டு போயிட்டார். அல்லாஹ் அவருடைய கடைசி நாளாக வைத்திருந்தான். துனியாவில் அவருக்கு ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து விட்டு அவரே இப்பொழுது தன் மனைவியை விட்டு விட்டு மறுமை பயணத்தை போய்விட்டார். பெருமானார் அவரை தேடி வந்தார்கள், தேடி வந்தார்கள். கையில வைத்து சொன்னார்கள், ஜுலைபீப், ஜுலைபீப் மின்னி, ஜுலைபீப் நீங்க எனக்குள்ள, வஅன மின்ஹு, அவருக்குள்ள நான் ஒன்றென்று அவர் துடிப்பார், அவருக்கு ஒன்றென்றா நான். உலகமே வெறுக்கிற நேரம் எனக்குள் ஜுலைபீப் நீங்க வாழ்ந்தீங்க. ஹாத்தமுல் அன்பியாவுடைய பண்பு இது. அரவணைச்சு கொண்டு இந்த வார்த்தையை சொல்ற நேரம் பக்கத்துல உமர் பின் கத்தாப் ஒரு வார்த்தை சொன்னார், யா நபி அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஜிஹாதுல நாம் மௌத்தாகி என்ன நீங்க இப்படி தூக்கி நீங்க தோள்ல இப்படி சுமந்து இதே வார்த்தை எனக்கு சொல்லக்கூடாதா யா ரசூலல்லாஹ்? இந்த ஜனாசாவா நான் இருக்க கூடாதா? இப்படியும் விரும்புவார்களா? துனியாவிலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பெருமானார் மீது வைத்த மயக்கம் இது, நேசம் இது, பாசம் இது. அதுதான் சஹாபாக்கள் அவர் மடியில தூங்கணும், சாயணும். அவர் முடியை எடுத்துட்டு கவுண்ட் பண்ணுவாங்க, நரைச்ச முடிய. அவர் தலைமுடியை அப்படியே வச்சு எண்ணுவாங்க சஹாபாக்கள். அவருக்கு ஒரு நாள் சோப்பு ஆடை வருது, யார சொல்லலாம் இதை இந்த பரமுகர் வரப்போல உடுங்களே யார சொல்லலாம். அவர்கள் உடுப்பாட்டி அழகு பார்ப்பாங்க. இப்படி ஒரு தோழர் கூட்டம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒரு பெண்ணை நேசித்தான். அது ரசூலுல்லாஹ்வுடைய சின்ன வயசுல உள்ள மனைவி ஆயிஷா அம்மா. நான் நினைக்கிறேன் அன்றைக்கு வியாழன் இரவு, அதாவது வெள்ளிக்கிழமை ராவன்று சொல்லுவோமே, மகரிப் தொழுகையை தொழுது விட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போனா, புதன்கிழமை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, என் வீட்டுக்கு யாரும் வர வேண்டாம்ன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். என் வீட்டுக்கு யாரும் வர வேண்டாம், அபூபக்கருடைய வாயிலை தவிர அத்தனை வாயில்களையும் பூட்டுங்கண்டாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கான 100 எல்லா டோரையும் பூட்டுங்கன்ற அர்த்தம் இல்லை, அது யாரும் வராதீங்க, அபூபக்கர் வரலாம், உங்க புள்ளையோட இருக்க போறோம். ரசூல் அதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகிறாங்க. சக்கராத்துல ஒரு மனுஷனுக்கு உணர்வு வராது, வாழ இயலாது, கையில சீவன் இல்லை, காலில் சீவன் இல்லை, நடக்க சீவன் இல்லை. பெருமானார் சக்கராத்து மாறி ஆகுறாங்க. கடுமையான வேதனை ரசூலுல்லாஹ். மனைவிமார்கள் சூழ்ந்து கண்ணீரோட பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நாளைக்கு யாரு வீட்டுல? சுபஹானல்லாஹ், உங்க கணவர் உங்களோட எப்படி நடந்திருப்பான்னு யோசிச்சு பாருங்க. பெருமானார் நபி நாளைக்கு நான் இவங்க வீட்டுல சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும், அந்த அதிகாரம் எனக்கு இல்லையான்னு கேட்கல ரசூலுல்லாஹ். மனைவிமார்கள்ட்ட கேட்கிறாங்க, நாளைக்கு யாரு வீட்டுல? தவறாம ரசூலுல்லாஹ் இவங்களுக்குரிய நீதியை செலுத்தினாங்க. இன்றைக்கு உங்க வீடுண்டா, நாளைக்கு அவங்க வீடு. ஏக காலத்துல 9 மனைவி, 11 மனைவியில 9 மனைவிகள் ஏக காலத்துல எல்லாருக்கும் சரியா கொடுத்தாங்க. ஆனா கடைசி நேரம் ரசூலுல்லாஹ் ஒரு கேள்வி கேட்டாங்க, எனக்கு நாளைக்கு இவங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்லல. பெருமானார் எங்கேயாவது யுத்தம் போல சீட்டு குலுக்கி போடுவாங்க, யாரு பேர் வருதோ அந்த மனைவி எடுத்துட்டு போவாங்க. எவ்வளவு நேரம் பெருமானார் கடைசி நேரத்துல கேட்கிறார், நாளைக்கு நான் யாரு வீட்டுல இருந்து கேட்கிறாங்க, நாளைக்கு நான் யாரு வீட்டுல இருந்து கேட்கிறாங்க. மனைவிமார்கள் கேட்கிறாங்க, யார சொல்லலாம், உங்களுக்கு யாரு வீடு வேணும் யார சொல்லலாம்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நேரடியா கேட்கலாம், உங்களுக்கு ஆயிஷா வீட்டுக்கு போகணுமா யார சொல்லலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த இடத்த. ரசூலுல்லாஹ் உண்மையாவே ஆயிஷா வீட்டுக்கு போறதுக்கு தான் இதை கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஆமாண்டாங்க, போங்க யார சொல்லலாம்னு சந்தோஷமா அனுப்புறாங்க. யாருடைய கல்வையும் ரசூலுல்லாஹ் நோவிக்கல. ரெண்டு மனைவியா இருந்த ஒரு மனைவியை பார்த்து ஒரு மனைவி நின்றா மறுமையில இப்படி வருவாருண்டாங்க ரசூலுல்லாஹ். ஒரு சைடு பேலன்ஸ் இல்லாம. இதெல்லாம் மறுமையில அல்லாஹ் குற்றம் பிடிப்பான், இதெல்லாம் குற்றம் பிடிப்பான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. நீதம் என்றால் நீதம், நேர்மை என்றால் நேரம். பெருமானார் வீட்டுக்கு போன ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, சஹாபாக்கள் யாருமே என்ன பார்க்க வராதீங்க. ஏன் தெரியுமா? ஏன்னு நினைக்கிறீங்க? மத்த மனைவிமார்களுக்கெல்லாம் வயசு, ரசூலுல்லாஹ் விட்டுட்டு போற ஆயிஷா நாய்க்கு 18 வயசு. ஜன்னாவோட மனைவி என்று அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்தன ஆயிஷா ஏண்ட ஜன்னாவுடைய மனைவி நீங்க தான் ரசூலுல்லாஹ். அந்த பிரியா விடைக்கு சின்ன வயசு, விட்டுட்டு போனா திரும்ப கல்யாணம் முடிக்க இயலாது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் எங்களுடைய தாய். சரியா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் இதெல்லாம் ஆயிஷா நாய் வீட்டுல ரசூலுல்லாஹ் சாஞ்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் உணர்வு இல்ல, வாழ இல்ல, வாழ இயலாது, இடுப்பு கீழே சீவன் இல்லை. ஏன் தெரியுமா? என் ஆயிஷா என்ன பார்க்கட்டும், இந்த உம்மத்து ரசூலுல்லாஹ்வை பார்க்க துடிக்கிற நேரம் என் ஆயிஷா என்ன பார்க்கட்டும், மௌத்தாக முன்னாடி அவ பக்கத்துல நிக்கட்டும், மத்தவங்க யாரும் வராதீங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு இடம். ரசூலுல்லாஹ்வோட கல்புல ஒரு ஆச்சரியம் நடக்க போகுது. அன்றைக்கு திங்கள் ஃபஜ்ருடைய அஸான் சொல்லப்பட்டு லுஹாவுடைய நேரம் நெருங்குற நேரம் பெருமானாரால் வல்லாஹி முடியாது. சுபஹுக்கு ஃபஜ்ருக்கு பள்ளிக்கு போற அளவுக்கு சீவன் இல்லாத ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சீவன் ஒன்று வரும் ஒரு மனுஷனுக்கு சில நேரம். அல்லாஹ்வுடைய தூதர் மெல்ல மெல்ல நெருங்கினாங்க. எங்க நெருங்கினாங்க நினைக்கிறீங்க?
நானும் நீங்களும் சக்கராத்துல எங்க படுத்திருக்கிறேன்னு தெரியாது, எங்க தலையணி தெரியாது, என்ன பட்டை என்று தெரியாது. அவ்வளவு இன்னலில் மௌத்தி சக்கராத் என்றாங்க ரசூலுல்லாஹ். ஆயிஷா நாய் சொல்லுங்க, ரசூலுல்லாஹ் முகம் கடுமையாக சுடுதென்றாங்க. இன்னலில் மௌத்தி சக்கராத் என்ற ரசூலுல்லாஹ் மலக்குல் மௌத் நெருங்குற நேரமாக போகல. ஆயிஷா நாய் சொல்றாங்க, என் தோளுக்கும் நெஞ்சுக்கும் என் இதுக்கும் எடைப்பட்டு ரசூலுல்லாஹ் வந்து சாஞ்சிட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படி நெருங்க கஷ்டமா இருந்திருக்கும் ரசூலுல்லாஹ். ஃபைனல் மூமெண்ட் வந்து மனைவி மடியில சாயிறாங்கண்டா, என் ரூஹு அவ மடியில போகணும் என்ற உணர்வு. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஒரு பெண்ணை நேசித்து அவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வை மனைவியாக்கி இந்த உலகத்தில் அவங்க கண்ணியத்தை ஏத்தி ஜன்னாவுல சுவர்க்கத்தில் ரசூலுல்லாஹ் மனைவியை கொடுக்கிற நேரம் பிரியாவிடைய அல்லாஹ் செய்து கொடுக்கிறான். ஆயிஷா நாய் சொல்ல, நான் இறுக பிடித்துக் கொண்டேன், குல்சூராக்களை ஓதி ரசூலுல்லாஹ்வை தடாவினேன். என்னை ரசூலுல்லாஹ் ஒரு முறை பிடித்தார்கள். ஓத வேண்டாம் என்று சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுதான் ரசூலுல்லாஹ் மௌத்தாகின கட்டம் என்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பிடிச்சாங்க, போதும் ஆயிஷான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. பெருமானார் மேல பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்விடம் அல்லாஹ் மக்ஃபிர்லி, அல்லாஹ்வே என்ன மன்னிச்சிரு என்று கேட்டாங்க. 3 முறை கேட்டாங்க, யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, யா அல்லாஹ், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க 3 முறை. அதான் லாஸ்ட் வார்த்தை, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டார்கள் ரசூலுல்லாஹ். திடீரென்று ரசூலுல்லாஹ் மேல பார்த்தார்கள், விரல் மேல போனது. ரசூலுல்லாஹ் முகடை பார்த்து கொண்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா. உயர்வான தோழர்கள் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் எனக்கு மௌத்தாக முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, மலக்குல் மௌத் வந்து கேட்பாங்களாம், துனியா வேணுமா ஆஹிராவா, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்றீங்களா அங்கேயா? அங்கேன்னு தேர்ந்தெடுத்தா. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, வல்லாஹி அந்த கொஸ்டின் கேட்கப்பட்டது போல ரசூலுல்லாஹ் அங்கேன்னு முடிவெடுத்துட்டாங்க, என் மடி காலியாக போகுது, நான் சுமந்து கொண்டிருக்கிற என்னுடைய தூதர் என் கணவர் ஹாத்தமுல் அன்பியா என்னை விட்டு போறார். இந்த வார்த்தை அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் அலா 3 முறை சொன்னாங்க. காதை கொண்டு போய் வச்ச ரசூலுல்லாஹ் ரொம்ப குரல் பலகீனமாய் விரல் கீழே விழுந்துட்டு என் நெஞ்சில ரசூலுல்லாஹ் சாஞ்சிட்டாங்க. நான் அவரை பிடித்து கொண்டு சொன்னேன், மாத்த ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் மௌத்தாகிட்டாங்க, ரசூலுல்லாஹ் மௌத்தாகிட்டாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு பெண் அல்லாஹ்விடம் நெருங்கினால் ஃபஸ்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை நினைத்து பாருங்கள், உங்களை நான் நினைக்கிறேன் என்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயிஷா அம்மாவுக்கு கொடுத்த இடம் என்ன? ரசூலுல்லாஹ் ஹாத்தமுல் அன்பியா அந்த மடி வரைக்கும் கொண்டு போனால், பெண்களே உங்களை அல்லாஹ் நேசிப்பார். உங்கள் கணவர்களோட நல்லா நடந்துக்கோங்க, ஜன்னாவை நீங்கள் ஆதரவு வைங்க. ஜஹன்னம் என்பது நீங்க நிக்காவை ஒழுங்கா செய்யுங்க, இத்தாவை ஒழுங்கா பாருங்க, சட்டங்களை கேட்டெடுங்க.
வலிமாக்கள் ஒழுங்கா நடத்துங்க. இது ஒவ்வொன்றிலையும் நீங்க தவறினால், ஆடைகள் ஒழுங்கா நில்லுங்க. உங்க பிள்ளைகள் வீட்டுல வந்து டிவி பார்க்கிற நேரம் ஆபாசத்தை பார்த்து வழி தவறினால் நிச்சயம் உங்களிடம் கேள்வி கணக்கு இருக்கிறது. பெண்களை உங்க பிள்ளைகளை நல்லா வளர்த்துங்க. நீங்க உங்க ஜனாசா தோல்ல சுமந்து சந்தூக்குல வெள்ள புடவையோட உங்களை சுத்தி 6 அடி கபர்ல உங்களை வைத்து வருகிற நேரம், கேள்வி ஆரம்பிக்கப்படுகிற நேரம், ஜன்னாவுக்குரிய பதில்களாக மாறணும் என்றால் இந்த வாழ்க்கை அதுக்கு பதிலாக அமையணும். அங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வராது. வாழ்ந்த விதமே கேட்க போறார்கள் என்றால், வாழ்க்கை பதில் என்றால், தாய்மார்களை கெஞ்சி கேட்கிறேன், எனக்காகவும் உங்கள் நாங்க எல்லோரும் எங்களுக்குள் பாவ மன்னிப்பு கேட்போம். ரஹ்மானே எங்களை நெருக்கிக்கொள், நீ எங்களை திருப்தி கண்டு கொள்ள வேண்டும். ஜகன்னம் அதிபயங்கரமானது. பெருமானார் மிம்பருக்கு ஏறுவார்கள், பேச தொடங்குவார்கள், அழகாக பேசுவார்கள். சஹாபாக்கள் சொல்றார்கள், ஜஹன்னத்தை பத்தி, மறுமையை பத்தி, நரகத்தை பத்தி பேசினால் ரசூலுல்லாஹ் முகம் சிவந்திரும். கமுன்சிரு ஜெய்ஷுன், பட தளபதிக்கு ஒரு படை தளபதி ஒரு படை எப்படி எச்சரிப்பாரோ அப்படி எச்சரிப்பார். ரசூலுல்லாஹ் முகம் செவந்திரும். பயந்து கொள்ளுங்க, நரகத்தை பயந்துக்கோங்க, வேண்டாம் என்று துடித்தார்களே அந்த நரகத்தை அஞ்சி ஜன்னாவுடைய வாழ்க்கையை நோக்கி பயணம் மேற்கொள்வதற்கு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிப்பானாக. என் பேச்சுள்ள பிழைகளை வல்ல நாயன் மன்னித்து அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.